Sri Live YouTube தள பார்வையாளருக்கு முதற்கண் வணக்கங்கள். நாங்கள் ஏற்கனவே எங்களது Sri Live TikTok தளத்தினூடாக நாங்கள் வெகு விரைவில் Sri Live YouTube தளம் ஒன்றை ஆரம்பிக்க உள்ளோம் என்றும், முக்கியமாக கலை, கலாச்சார, அரசியல் மற்றும் கல்வி சம்பந்தப்பட்ட விடயங்களுடைய தெளிவான விளக்கங்களை எங்களது உலகளாவிய பார்வையாளர்களுக்கும் குறிப்பாக இலங்கையில் உள்ள பார்வையாளருக்குமாக வழங்க உள்ளதாக குறிப்பிட்டிருந்தோம். அதாவது எங்களது முதலாவது யூடியூப்புடைய காணொலியான சமர்ப்பிக்க உள்ளோம். இதன் அடிப்படையில் நாங்கள் குறிப்பிட்டது போல் துறை சார்ந்த, அதாவது கல்வி மற்றும் தொழிலில் நிபுணத்துவம் பெற்றவரிடமிருந்து உங்களுக்கு தேவையான சில கேள்விகளையும் அதற்குரிய பதில்களையும் பெற இருக்கின்றோம். இந்த கேள்வி மற்றும் பதில் நிச்சயமாக உங்களுக்கு துணை போகும் என்ற நம்பிக்கை எங்க இருக்கின்ற இருக்கின்றது. அதன் அதன் காரணத்தால் தற்பொழுது நாங்கள் விடயத்துக்கு செல்வோம். நாங்கள் இப்பொழுது விடயத்துக்கு வருவோம். நீங்கள் உங்களை பற்றி ஒரு சிறிய விளக்கம் ஒன்று தாங்க. அதாவது வந்து நீங்கள் எந்த இடத்திலிருந்து வாரீங்கள், எந்த கல்வி கற்ற நீங்கள், அதுக்கு பிறகு நீங்கள் எங்கே எங்கே தொழில் செய்த நீங்கள், அதன் பிறகு நீங்கள் எவ்வாறு நீங்கள் ஜெர்மனிக்கு இங்கே வந்த நீங்கள், ஜெர்மனிக்கு இங்கே வருவதற்கு எந்த உந்து சக்தியாக இருந்தது, இது பற்றிய ஒரு சாதாரண ஒரு விளக்கம் ஒன்றை நீங்கள் தாருங்க. அது எங்களுடைய நேயர்களுக்கு நிச்சயமாக உதவி செய்யும். காரணம் என்னென்றால், இப்போ உங்கள் மாதிரியான இளமாக்கள் இங்கே வந்தது அவர்களுக்கு ஒரு உந்து சக்தியாக இருக்கும். ஏன் நானும் வர முடியாது என்று ஒரு எண்ணம் வரும். ஏனென்று சொன்னால் கூடுதலான இளம் சமுதாயம் வந்து இந்த நாட்டுக்கு வந்து முகவர் முகவர்கள் கூட வந்து இங்கே அகதி விண்ணப்பம் செய்யறதும் அப்படியான இருக்கிறாங்க. நீங்கள் கல்வி கற்றும் இந்த நாட்டுக்கு நீங்கள் வரலாம் என்றதை நீங்கள் மற்ற அவைகளுக்கு ஒரு இது இது கொடுக்கணும், இம்ப்ரெஷனோட கொடுக்கணும் அவைகளுக்கு. அந்த வகையில் நீங்கள் உங்களை பற்றி விளக்கம் தாங்க.
Sri Live YouTube channel பார்வையாளர்கள் அனைவருக்கும் எங்களுடைய இனிய வணக்கங்கள். எனது பெயர் லவெஞ்சா நகுலானந்தம். நான் கடந்த மாதம் யாழ்ப்பாணம் இலங்கையிலிருந்து ஜெர்மனிக்கு சான்சன் கார்டு என்று சொல்லப்படுகின்ற ஒப்பர்ச்சுனிட்டி கார்டு விசாவில் இங்கு வருகை தந்தேன். நான் என்னுடைய பச்சுலர்ஸை இலங்கை மொரட்டுவை பல்கலைக்கழகத்தில் மெட்டீரியல் சயின்ஸ் அண்ட் இன்ஜினியரிங்கில் படித்து முடித்தேன். அதன் பிறகு பேர்கன் நோர்வேக்கு என்னுடைய மாஸ்டர்ஸ் கல்வியை தொடர்வதற்காக சென்றேன். அங்கு masters in physics specialised in renewable energy hydrogen டெக்னாலஜியில் என்னுடைய ரிசர்ச்சை செய்து முடித்தேன். அதன் பிறகு இலங்கைக்கு சென்று யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்திலே ப்ரொஜெக்ட் இன்ஜினியராக கனேடியன் எம்பசி கனேடியன் எம்பசியால் வழங்கப்பட்ட ப்ரொஜெக்டிலே ரெண்டு ஒன்பது மாதங்கள் ப்ரொஜெக்ட் இன்ஜினியராக வேலை செஞ்சேன். அதன் பிறகு ஆப்பர்ச்சுனிட்டி கார்டில் ஜெர்மனிக்கு வருகிறேன்.
Sri Live YouTube தள பார்வையாளர்களுக்கு வணக்கம். நான் ராஜேஸ்வரன் விதூசரன். நான் கடந்த இரண்டு வருடங்களுக்கு முன்னர் ஒர்க் விசா மூலம் இலங்கையிலிருந்து ஜெர்மனிக்கு வந்தேன். நான் இலங்கையில் ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங்கில் இன்ஜினியரிங் முடித்திருக்கிறேன். அதை விட யாழ் பல்கலைக்கழகத்தில் பிஸ்னஸ் மேனேஜ்மெண்ட் டிகிரியும் கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறேன். அதைத் தொடர்ந்து இங்கு எனக்கு ஒரு வேலை ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைத்த ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டியை பெற்றுக்கொண்டு அதன் மூலம் நான் ஜெர்மனிக்கு நேரடியாக வே வேலை வாய்ப்பு விசா மூலம் இங்கே வந்தேன். வந்து வேலை செய்து கொண்டிருக்கிறேன்.
அதாவது இந்த உங்கள் ரெண்டு பேரையும் வந்து இன்றைக்கு இந்த விடயத்துல வந்து பேட்டியான முனைந்தது காரணம் என்னவென்று சொன்னால், நீங்கள் ரெண்டு பேரும் இங்க வந்து ஜெர்மன் நாட்டுக்கு வந்துக்கிறீங்க. ஆனால் வெவ்வேறு வகையான விசா நடைமுறைகளூடாக தான் நீங்க இங்க வந்துக்கிறீங்க. அதாவது நீங்க சொல்றீங்க சான்ஸ் அண்ட் கார்டு என்று சொல்லி ஜெர்மன்ல சொல்லப்படுகின்ற வசனம் இங்க ஆங்கிலத்தில் வந்து ஆப்பர்ச்சுனிட்டி கார்டு. அதாவது வந்து நீங்கள் இங்க வந்து ஒரு வேலையை தேடுவதற்காக வழங்கப்படுகின்ற விசா மூலம் வந்திருக்கிறீர்கள். உங்களது கணவர் விதுசரன் வந்து அவர் வந்து வேலை ஒன்று இங்கே இருக்குது, அந்த வேலையை செய்வதற்காக தனது தகுதியினூடாக இங்கே வந்திருக்கின்றார். ஆகவே நாங்கள் இந்த விடயங்களை பற்றி தெளிவாக ஒரு ஆழமான ஒரு பார்வை வந்து எங்களது பார்வையாளருக்கு முன்வைப்போம். சரி, உங்களது விடயத்துக்கு நான் இப்போ வருகின்றேன். நீங்கள் நோர்வேல எல்லாம் போ போயிருந்துருக்கிறீங்களா? அதாவது நீங்கள் மொரட்டுவை பல்கலைக்கழகத்தில் வந்து இளமானி கல்வியை கற்று இந்த முதுமானியை வந்து நோர்வே பல்கலைக்கழகத்தில் நீங்கள் கற்றுக்கிறீங்க. அதையும் கிரீன் எனர்ஜி என்று சொல்லப்படுகின்ற இனோபார எனர்ஜியை பற்றி அதை நீங்கள் எல்லாம் கற்று போட்டு நீங்கள் குறிப்பாக ஏன் ஜெர்மன் நாட்டை நீங்கள் தேர்ந்தெடுத்து இங்கே வந்திருந்தே வந்திருக்கிறீர்கள்? இது என்ன காரணம்? இப்படி கேட்கறது மூலம் அங்கே உள்ளவர்களுக்கு நாங்கள் ஒரு உந்து சக்தியை படித்து படித்தால் வரலாம் என்றதை உருவாக்கலாம் என்றதைத்தான் நாங்கள் கேட்க உங்களோட கேட்க வந்த கேள்வி.
யா என்னண்டா வந்து இப்ப சான்சன் கார்டு விசா என்று சொல்லப்படுகின்ற ஆப்பர்ச்சுனிட்டி கார்டு வந்து கடந்த வருடம்தான் ஜெர்மனியில் அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்த விசாக்கு வந்து என்ன ஸ்பெஷல்ண்டா, இப்ப நாங்க ஒரு ஜாப் ஆஃபர் இல்லாமையே ஜெர்மனிக்குள் நுழையலாம். என்னண்டா இப்ப எங்களுக்கு குவாலிஃபிகேஷனும் எக்ஸ்பீரியன்ஸும் இருந்தா, எங்களோட குவாலிஃபிகேஷன் ஜெர்மனியில ரெக்கக்னைஸ் ஆகியிருந்தா அதை வைத்து கொண்டு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கார்டு விசாவில் வந்து இங்க வந்து நாங்க வேலை எடுத்தா பிறகு அதுக்கு பிறகு ஒர்க் விசாவா கன்வெர்ட் பண்ணலாம். அதோட ஜெர்மனியில ஸ்பெஷலாக எந்த ஃபீல்டு எடுத்தால் நான் வந்து இன்ஜினியரிங்கும் ரினியூவபிள் எனர்ஜியும், இன்ஜினியரிங் அண்ட் ரினியூவபிள் எனர்ஜியில் மல்டிபிள் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. அதோட ஜெர்மனியில இனி வர போடு போகின்ற பத்து வருடங்களில் நிறைய ஒர்க் ரிலேட்டடான நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிகள் உருவாக போகின்றது. ஸோ இதுதான் இலகுவான வழி, ஈஸியாக ஜெர்மனிக்கு வர்றதுக்கான வழி.
வந்து இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கார்டு என்ற விசா இது வந்து விசாவை நீங்கள் பெற்றுக்கொள்வதற்கு எவ்வைக்கான நடைமுறைகளை மேற்கொண்டிருந்தீர்கள்? நீ உதாரணமாக வந்து நீங்கள் ஜெர்மன் எம்பசியில் வந்து ஒரு அப்பாயின்மெண்ட் வைத்து அதன் ஊடாக அந்த விசாவை பெறுவதற்கு எவ்வளவு காலம் சென்றது, நீங்கள் அந்த விசாவை பெற்றுக்கொள்வதற்கு எவ்வையான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் தஸ்தாவேஜுகளை ஒப்படை ஒப்படைத்தீர்கள்? அடுத்ததாக வந்து இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கார்டு மூலமாக நீங்கள் ஜெர்மன் நாட்டுக்கு வந்தால் நீங்கள் எந்த கல்வியை நீங்கள் கற்று முடித்தீர்களோ அந்த கல்வி கல்வி துறைசார் வேலையை தான் நீங்கள் செய்ய வேணுமா என்பதை பற்றி ஒரு விளக்கத்தை எனக்கு தாருங்க.